உலகத்திசையெங்கும் பரந்து வாழுகின்ற டான் தொலைக்காட்சியினுடைய நேயர்களுக்கு வணக்கம். சங்கப்பலகையினுடைய படித்ததில் சுவைத்தது என்ற நிகழ்ச்சியினூடாக மீளவும் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்று அக்டோபர் மாதம் மலர்ந்திருக்கிறது. அக்டோபர் மாதம் என்றாலே அது வாசிப்புக்குரிய மாதமாக, வாசிப்பு மாதமாக அனைவராலும் நேசிக்கப்படுகின்ற ஒரு மாதம் இந்த அக்டோபர் மாதம். எனவே இந்த மாதத்தினுடைய சங்கப்பலகையினுடைய படித்ததில் சுவைத்தது நிகழ்ச்சியிலே இது ஒரு வாசிப்பு மாதம் என்பதை மனம் கொண்டு அதிகப்படியான இலக்கிய பிரதிகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு வாய்ப்பேற்படுகிற நேரங்களில் இந்த மாதத்துக்குள்ளே அவற்றை நிகழ்த்தலாம் என்று எண்ணிக்கொண்டு என்னுடைய சென்ற நிகழ்ச்சியிலே நான் இரண்டு புத்தகங்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டிருந்தேன். ஆனால் அதிலே ஒரு புத்தகத்தை தான் முழுமையாக உங்களோடு உரையாட முடிந்திருக்கிறது. அதனுடைய தொடர்ச்சியாக ஆடுகளும் ஓநாய்களும் என்ற எஸ் தனபாலசிங்கம் எஸ் ஆர் தனபாலசிங்கம் அவர்களினுடைய அந்த கவிதை நூல் முதல் தொகுதியாக அவர் வெளியிட்ட கவிதை நூலை குறித்து நான் ஒரு சில விடயங்களைத்தான் கடந்த என்னுடைய பதிவிலே உங்களோடு பகிர்ந்து கொள்ள முடிந்திருக்கிறது. அந்த வகையில் இன்றைய இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை குறிப்பாக அந்த ஆடுகளும் ஓநாய்களும் என்ற அவருடைய கவிதை தொகுதி குறித்து படித்து சுவைத்த அனுபவங்களோடு இணைந்ததாக இந்த அக்டோபர் மாதம் என்றாலே எங்களுக்கு தெரியும் பல நாட்களினுடைய மாதமாக அது இருக்கிறது. குறிப்பாக அக்டோபர் முதலாம் தேதி என்பது உலக சிறுவர் தினம், அவற்றோடு இணைந்து முதியோர் தினம் என்பனவற்றை சிந்திக்கின்ற ஒரு நாட்களாக அவை நகரும். அதுபோல ஆசிரியர் தினம் இருக்கிறது. இப்படி பல அற்புதமான பல தினங்களின் சொந்த மாதமாக இந்த அக்டோபர் மாதம் இருக்கிறது. எனவே இந்த அக்டோபர் ஒன்றிலே இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நிகழ்த்துவதனாலே குறிப்பாக அந்த நாளு நாளை சிறப்பிக்கின்ற வகையிலே எங்களிடம் இருக்கக்கூடிய ஒரு சில சிறுவர் இலக்கியங்களையும் கூட இந்த நாளிலே உங்களோடு பகிர்ந்து கொள்வது பொருத்தமுடையதாக இருக்கும் என்ற வகையில்தான் என்னிடம் இங்கே பல சிறுவர் இலக்கியங்கள் இருக்கின்றன. அவற்றில் நேரத்தை கருத்தில் கொண்டு ஒரு சில சிறுவர் இலக்கியங்கள் அவற்றினுடைய உள்ளடக்க விடயங்களை நாங்கள் பார்த்து கொள்ளலாம். குறிப்பாக மஞ்சு மலர் கொத்து என்ற இந்த சிறுவர் இலக்கியத்தை படைத்திருப்பவர் ஈழத்தினுடைய புகழ் பூத்த ஒரு மூத்த கவிஞராக வாழ்ந்து ஒரு பண்டிதராக வாழ்ந்து இன்றைக்கும் வரலாற்றில் பேசப்படுகின்ற மதுரை பண்டிதர் சச்சிதானந்தன் ஐயா அவர்களினுடைய மஞ்சு மலர் கொத்து, இந்த சிங்கத்தின் வீட்டில் கொண்டாட்டம், சிறுத்தைகள் எல்லாம் பெருங்கூட்டம் என்ற பாடலை நாங்கள் மறந்திருக்க முடியாது. அப்படியான அற்புதமான பல சிறுவர் இலக்கிய பாடல்களை த ஈழத்து சிறுவர் இலக்கியத்துக்கு தந்த பெருமை பண்டிதர் சச்சிதானந்தம் ஐயாவுக்கு உண்டு. அவருடைய மஞ்சு மலர் கொத்து என்னுடைய கைகளில் இருக்கிறது. அதுபோல நவாலியூர் சோமசுந்தர புலவருடைய சிறுவர் செந்தமிழ், சிறுவர் இலக்கியம் என்றாலே ஈழத்திலே நவாலியூர் சோமசுந்தர புலவரை மறந்துவிட்டு நாங்கள் பேச முடியாது. ஒரு நீண்ட வரலாற்றிலே அவரும் ஒரு முக்கியமான தடம் பதித்து சென்ற ஒருவர். குறிப்பாக இந்த சிறுவர் செந்தமிழ் நூலை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய தமிழ்துறை ஒரு மீள்பதிப்பாக தந்திருக்கிறது என்பது கூட மகிழ்ச்சிக்குரிய விடயம். ஒவ்வொரு ஆண்டும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய தமிழ்துறை நடத்துகின்ற அந்த ஆய்வு மாநாட்டிலே பல நல்ல விஷயங்கள் இணைக்கப்பட்டு அந்த மாநாடு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த அது அந்த வரிசையில் நடைபெற்ற ஒரு மாநாட்டில் வெளிவந்த ஒரு மீள்பதிப்பாக வந்த நூல்தான் இந்த சிறுவர் செந்தமிழ் என்ற இந்த நூல். இவற்றோடு இன்னும் சில நூல்கள், குறிப்பாக ஈழத்திலே சிறுவர் நாவல்கள், நவசோதியினுடைய ஓடிப்போனவன் என்ற ஒரு சிறுவர் நாவலை பற்றி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஒரு நீண்ட இடைவெளிகளுக்கு பிறகு தாட்சாயினி ஈழத்து இலக்கிய புலத்திலே ஒரு பெண் இலக்கிய ஆளுமையாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தாட்சாயினி அக்காவினுடைய மீனவபுரத்து மீனரசி என்ற சிறுவர் நாவல், ஒரு சிறுவர் இலக்கியத்துக்குள்ளே காலடி பதித்து தந்திருக்கிற முதற் படைப்பு என்று கூட இதை சொல்லலாம். இப்படி பல படைப்புகள் என்னிடம் இருக்கிறது. குறிப்பாக இங்கே அல்வையூர் கவிஞர் செல்லையா அவர்கள், அவர் கூட ஈழத்தினுடைய சிறுவர் இலக்கியத்துக்கு அரும்பணிகள் ஆற்றியிருக்கிறார். அவருடைய ஒரு சிறுவர் பாடல்களோடு சேர்ந்ததாக அமைகிற வளர்பிறை என்ற ஒரு தொகுதி இருக்கிறது. இப்படி பலவற்றை நான் சொல்லலாம், இன்னும் நிறைய இருக்கின்றன. இன்றும் கூட பலர் சிறுவர் இலக்கியத்துக்காக ப பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். எல்லா பிரதிகளையும் இந்த நிகழ்ச்சியிலே சேர்த்து கொள்ள முடியவில்லை என்பதனாலே வகை மாதிரிக்கு நான் இவை குறித்த சில அறிமுகங்களை உங்களுக்கு தந்தேன். இந்த நிகழ்ச்சியினுடைய நேர அவகாசத்துக்கு அமையத்தான் அவற்றிலே இருக்கக்கூடிய விஷயங்களை இயன்றவரை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நான் எண்ணுகிறேன். அதற்கு முன்பதாக இந்த ஆடுகளும் ஓநாய்களும் என்ற இந்த அற்புதமான கைக்கடக்கமான கவிதை தொகுதி, இந்த கவிதை தொகுதிக்கான முன்னுரை குறிப்பை அல்லது அணிந்துரை வாழ்த்துரையாக எழுதியிருப்பவர் ஈழத்தினுடைய மிக முக்கியமான கவிதை ஆளுமைகளில் ஒருவராகிய சிவசேகரம் அவர்கள். அவருடைய கவிதைகள் கூட இவர் இவருடைய நீங்களும் எழுதலாம் சஞ்சிகையிலே அவருடைய மொழிபெயர்ப்பு கவிதைகளும் கூட வெளிவந்திருக்கின்றன. அந்த வகையில் அவர் இங்கே இந்த நூலுக்கான ஒரு உரை குறிப்பை தந்திருக்கின்றார். அதுபோல தோழமையுடன் எம் எஸ் எம் நியாஸ் அவர்கள் ஒரு வாழ்த்துரை இங்கே தந்திருக்கிறார். தனபாலசிங்கம் அவர்கள் ஒரு இஸ்லாமிய நண்பர்களோடும் நல்லுறவை கொண்டு இஸ்லாமிய படைப்பாளிகள் பலருக்கும் களமமைத்து கொடுக்கின்ற ஒரு நல்ல எல்லோரோடும் நல்லுறவோடு பழகக்கூடிய ஒருவர் என்ற வகையிலே அந்த வாழ்த்துரை அவர் இங்கே தந்திருக்கிறார். அதுபோல அவருக்கு தமிழ் கற்பித்த ஆசிரியர் கிருஷ்ணபிள்ளை நடராயாசர் அவர்கள் வழிகாட்டும் கவிதைகள் என்று எனது மாணவன் தனபாலசிங்கம் பல்கலைக்கு தெரிவாகி பட்டம் பெற்றதை தொடர்ந்து பணி நிமித்தம் வெளியிடங்களுக்கு சென்றதன் காரணமாய் தொடர்பு குறைந்த நிலையிலும் கூட நீண்ட இடைவெளிக்கு பிறகு தான் கற்ற கற்பி தனக்கு கற்பித்த ஆசிரியரை மறக்காமல் வந்து சந்தித்த அந்த நினைவுகளை சொல்லி இந்த கவிதை தொகுதிக்கான வாழ்த்துரையை மனமு வந்து வழங்கியிருக்கிறார். புதிய குழந்தை என்பது அவருடைய ஒரு கவிதை. இன்றைய காலச்சூழலோடு கூட ஒப்பிட்டு பார்க்கக்கூடியதாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கவிதை. காய்ந்த வயிறுகளில் எரியும் ஆத்மாக்கள் புதிய குழந்தை ஒன்றை ஜனிப்பதற்கு தயாராகின்றன. விடிவு தேடி நடக்கையிலே விளக்கு பிடிப்பாரின் தடுமாற்றம், இடையிடையே பயம் காட்ட தெளிவான சிந்தனைகளின் வழிகாட்டல்கள், ஊழிக்காற்று வீசி விளக்கை அணைக்க இருட்டிலே கற்களினதும் முட்களினதும் வரவேற்புக்கள், செங்குருதி வெள்ளம் பாய்ந்து சதைப்பிண்டங்கள் வீழ்ந்து மாய அழுக்கு நாற்றங்கள் துடைத்தெறியல்கள், எத்தனையோ ஜீவன்களின் விடிவுக்காக புதிய குழந்தையொன்றின் ஜனனம் என்று அந்த கவிதை சமர் என்ற இதழிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்திருக்கக்கூடிய ஒரு மிக பழைய கவிதை, அர்த்தமுள்ள ஒரு கவிதையாக இன்றும் இன்றைய காலத்து எமது தேசத்தின் நிலைக்கும் பொருந்துவதாக அமைகிற ஒரு கவிதையாக அமைகிறது. இரவில் ஒரு மரதனோட்டம், இது இரவல்ல கோரமான இருட்டு, இந்த மண்ணில் பாவம் செய்ததைப் போல அவதிகள், இந்த மனிதர்கள் தூங்கவில்லை தூங்குவதைப் போல் துவள்கிறார்கள் என்று சொல்லி வீரகேசரியில் வெளிவந்த அந்த கவிதை. ஒட்டு மரம், ஒட்டு மரத்தில் ஒரு சில முற்றல்கள் சுத்தமாய் முற்றையும் சுகித்து கொண்டிருந்தன. சாரம் இருந்தவரை சந்தோஷம் முற்றல்களுக்கு பிஞ்சுகளை மறந்து பேசி குழாவின, ஊதாரித்தனத்தில் ஊறி கிடந்தன என்று சொல்லி ஒரு மரத்தினை குறியீடாக்கி கொண்டு அவர் பேசுகிற விஷயம் வித்தியாசமானதாக இருக்கிறது. உறங்கும் நகரம் என்பது மற்றும் ஒரு கவிதை தினக்குரலில் வெளிவந்தது. அதுபோல இனி ஒரு யுத்தம் வேண்டாம் என்ற அவாவோடு தினக்குரலில் வெளிவந்திருக்கக்கூடிய மற்றும் ஒரு கவிதை ஏக்கங்கள் என்ற கவிதையை தந்திருக்கின்றார். இங்கிருந்தே ஆரம்பிக்கும் என் ஒவ்வொரு நகர்வும் என்னை சுற்றியுள்ள என்று நீங்களும் எழுதலாமிலே அவருடைய ஒரு கவிதை இங்கே தரப்பட்டது. இப்படி பல வகையான கவிதைகள் பல்வேறு வகையான சிந்தனைகளோடு மலர்ந்திருக்கின்ற ஒரு கவிதை தொகுப்பாகத்தான் இந்த ஆடுகளும் ஓநாய்களும் என்ற அவருடைய முதலாவது தொகுப்பு அமைந்திருக்கிறது. அந்த வகையிலே அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரை தான் அவ்வப்போது எழுதிய கவிதைகளை ஒன்றாக தொகுத்து மிக நீண்ட இடைவெளிகளுக்கு பிறகு தன்னுடைய முதல் தொகுப்பை ஈழத்து கவிதை உலகுக்கு தந்திருக்கிற எஸ் ஆர் தனபாலசிங்கம் ஐயா அவர்களினுடைய பணி நீங்களும் எழுதலாம் என்ற சஞ்சிகைக்குள்ளால் ஒரு சஞ்சிகை ஆசிரியராகவும் அதே நேரம் ஒரு கவிஞராகவும் அவருடைய இலக்கிய செயற்பாட்டாளராகவும் அவருடைய பணிகள் தொடர வேண்டும் என்று வாழ்த்தி கொண்டு, நாங்கள் அடுத்து இன்றைய நாளுக்கு பொருத்தமாக என் எனது கைகளில் இருக்கிற சிறுவர் இலக்கியங்கள் சிலவற்றிலிருந்து சில சிறுவர் கவிதைகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள முனைகிறேன். அந்த வகையிலே மஞ்சு மலர் கொத்து என்ற இந்த சிறுவர் கவிதை தொகுதி மிக முக்கியமான ஒன்று. இந்த தொகுதியிலே பல்வேறு வகையான கவிதைகள் தொகுக்கப்பட்டிருக்கின்றன. அவ்வகையிலே பட்டு பட்டு மெத்தைக்குள்ளே பச்சை பச்சை பற்றைக்குள் முட்டையொன்று கண்டேன் முத்துவெள்ளையாக, சிட்டுப்பிள்ளை இட்டது சின்ன சின்ன முட்டையை தொட்டு தொட்டு பார்க்க தூக்க ஆசை அம்மா என்று சொல்லி அந்த சொற்களை அடுக்கடுக்காக்கி சிறுவர்களுக்கேற்ற மொழியிலே இவர் இந்த சிறுவர் பாடல்களை இங்கே தந்திருப்பது சிறப்புக்குரியதாக இருக்கிறது. கூட்டமாக மீன்கள் குளத்தில் வாழ்ந்து வந்தன, ஓட்டமாக தூண்டில் ஒருவன் கொண்டு வந்தான், அங்கும் இங்கும் மீன்கள் ஆடி ஓடி திரிந்தன, தொங்கும் கயிற்றில் தூண்டில் தூர போட்டு கொண்டான் என்று மற்றுமொரு கவிதையிலே அவர் ஒரு இன்னுமொரு அனுபவத்தை இங்கே பகிர்ந்து கொள்கிறார். அதுபோல புகை வண்டி என்றொரு கவிதையிலே நீரை குடிப்பன் நெருப்பை தின்பன் சேரக்கரியை தேடி தின்பன் கூ கூ கூ, மனிதர் விழுங்கி வயிறு கொண்டு மனிதர் கக்கும் வலிமையாளன் கூ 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 என்று அந்த கவிதையை இங்கே எடுத்துச் சொல்கிறார். இப்படி நான் ஏற்கனவே சொன்ன சிங்கத்தின் வீட்டில் கொண்டாட்டம், சிறுத்தைகள் எல்லாம் பெருங்கூட்டம் என்று எழுதுகிற அந்த கவிதை, சிலந்தி கட்டும் வெள்ளை ஒட்டகம் கொட்டகை ஆக்கும் சிவிங்கி கரங்கள் தூக்கும் பன்னீர் தெளிக்கும் ஜானை சந்தனம் கொடுக்கும் பூனை குயில்கள் பாட்டு பாடும் மயில்கள் நாட்டிய மாடும் மான்கள் பாயை விரிக்கும் முயல்கள் அழைத்து சிரிக்கும் என்று ஒரு புகழ் பூத்த சிறுவர் பாடலாக இன்றைக்கும் நாங்கள் நினைத்து பார்க்கக்கூடிய ஒரு பாடலை பாடலாக இந்த சிங்கத்தின் வீட்டில் கொண்டாட்டம் என்ற பாடல் அமைந்திருக்கிறது. அதுபோல இங்கே சிறுவர் செந்தமிழை எடுத்துக்கொண்டால் அதிலே நிறைய கவிதைகள் நவாலியூர் சோமசுந்தர புலவருடைய சிறுவர் இலக்கிய சிந்தனைகளின் வெளிப்பாடாக அமைகிறது. குறிப்பாக பருத்தித்துறை ஊராம் பவளக்கொடி பேராம் பாவைதனை ஒப்பாள் பாலெடுத்து விப்பாள் அங்கவர்க்கோர் நாளில் அடுத்த துயர் கேளீர் பாற்குடம் சுமந்து பையப்பைய நடந்து சந்தைக்கு போம்போது தான் நினைத்தாள் மாது பாலை என்று விற்பேன் காசை பையில் வைப்பேன் என்று மிக அற்புதமாக பாடநூல்களிலும் இடம்பெற்றிருக்கக்கூடிய கவிதையை அவர் தந்திருக்கிறார். கத்தரி தோட்டத்து மத்தியிலே நின்று காவல் புரிகின்ற சேவகா, அதுபோல எலியும் சேவலும் என்று சிறுவர் இலக்கியத்தின் இன்னொரு வகையாக சிறு ஒரு நாடகமாக, ஒரு பா நாடகமாக சிறுவர் நாடகம் போன்றவற்றை கூட எழுதிய பெருமை நவாலியூர் சோமசுந்தர புலவருக்கு உண்டு. இப்படி அற்புதமான பல கவிதைகளை, இலங்கை வளம் என்பதை தந்திருக்கிறார். இப்படி பல கவிதைகளை அவர் எங்களுக்கு தந்திருக்கிறார் சோமசுந்தர புலவர் அவர்கள். எனவே இன்னும் பலவற்றை இங்கே சொல்லலாம். குறிப்பாக வளர்புறையிலே அல்வையூர் செல்லையா அவர்கள் கூட அற்புதமான பல கவிதைகளை சிறுவர்களுக்கேற்ற வகையிலே தந்திருக்கிறார். அந்த வகையில் அவருடைய அந்த அம்மா வழியே வா அம்மா, அழகாய் மேலே பாரம்மா, சும்மா இருந்த சந்திரனை துண்டாய் வட்டிய தாரம்மா என்பது ஒரு புகழ்பூத்த சிறுவர் பாடலாக பலராலும் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒன்று. அதுபோல இந்த மீனவபுரத்து மீனரசி என்பது அற்புதமான ஒரு சிறுவர் இலக்கியமாக ஒரு நாவலாக, நாவல் வடிவத்திலே மீனவபுரத்து மீனரசியை இதுவரை ஒரு ஒரு வேறுபட்ட தளங்களிலே சிறுகதை எழுதி கொண்டிருந்த ஒருவர் சிறுவர் இலக்கிய மொழிநடைக்குள் வந்து அற்புதமாக இந்த கதையை தந்திருப்பதும் சிறப்புக்குரியதாக இருக்கிறது. எனவே சொல்ல சொல்ல விரிகின்ற பல ஆச்சரியங்களை ஈழத்து சிறுவர் இலக்கியம் அன்றிலிருந்து இன்று வரை தலைமுறைகள் தாண்டி பயணித்து கொண்டிருப்பது மகிழ்ச்சிக்குரியது. எனவே சிறுவர்களாகிய எங்களுடைய சிறுவர்களை இந்த நூல்களை வாசிக்க வைப்போம். நல்ல நூல்கள் எங்களை சுற்றி இருக்கின்றன. சிறுவர்களுக்கென்று ஏராளமான சிறுவர் இலக்கியங்கள் படைக்கப்பட்டிருந்தாலும் எங்கள் சிறுவர்கள் இவற்றை விட்டு ஹேண்ட்போனுக்குள்ளும் தொலைக்காட்சிக்குள்ளும் தொலைந்து போய் கொண்டிருக்கிறார்கள் என்ற கவலையை சொல்லி, எனவே பெற்றோர்களாகிய நீங்கள் இந்த சிறுவர் தினத்தில் உங்களுடைய சிறுவர்களுக்கு நல்ல சிறுவர் இலக்கியங்களை அறிமுகம் செய்வது கூட ஒரு நல்ல விடயமாக இருக்கும் என்ற சிந்தனையை இன்றைய படித்ததில் சுவைத்தது என்ற இந்த நிகழ்ச்சியின் சிந்தனையாக முன்வைத்து, மீண்டும் சங்கப்பலகையினுடைய படித்ததில் சுவைத்தது மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.